வணக்கம். மலேசியன் கோவக்காய் தோட்டம் தாங்க இது. நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 ஏக்கருக்கு மேலே இந்த மலேசியன் நீட்ட ரக கோவக்காயை பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒரு 6 to 7 வருஷமாக நான் தொடர்ந்து இந்த ரகத்தை வந்து நான் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது நான் வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து 10க்கு 5 அந்த வீதத்தில் வந்து 250 பீஸு நான் ஒரு ஏக்கருக்கு நான் வச்சுருக்கேன். ஃபுல்லாக நான் கல்பந்தல் தான் போட்டிருக்கேன் நான், சரிங்களா? எனக்கு இதில் ஒரு நல்ல ஒரு லாபகரமாக இருக்குங்க. எப்படின்னா நம்ம வாரத்துக்கு ஒரு வாட்டி எடுத்துக்கிடலாம். நம்ம பிரிக்கிற பொறுத்து தான் நிலத்தை வந்து, அதாவது ஒரு ஏக்கர்னால் 2ஆக பிரிச்சுக்கிடலாம், இல்லை 4ஆக பிரிச்சுக்கலாம், சரிங்களா? நம்ம தேவைக்கு தகுந்த மாதிரி நம்ம பிரிச்சுக்கிடலாம். ஈல்டும் பார்த்தீங்கன்னா எல்லா வாரமும் ஒரே மாதிரி ஈல்டு வராது. ஒரு வாரம் கூடும், ஒரு வாரம் குறையும், சரிங்களா? இந்த பயிரோட ஸ்பெஷல் என்னென்னா எல்லா காலகட்டத்திலையும் வரக்கூடிய ஒரு பயிர் தான். அவங்களுக்கு வெயில் காலமாகட்டும், மழை காலமாகட்டும், குளிர் காலமாகட்டும், காலதோஷத்து 3 காலத்துலேயுமே வந்து ஒரு சிறப்பான ஒரு அறுவடை கொடுக்கக்கூடிய ஒரு பயிர் தான் அந்த மலேசியன் நீட்ட கோவக்காய். அதுக்கடுத்து இல்லாமல் இதில் ஜாஸ்தி நோய் தாக்கம்லாம் இதில் ஒன்றும் பெருசாக வராதுங்க, சரிங்களா? சும்மா நார்மலாகவே நம்ம மற்ற ரக பயிர்களை விட வந்து இதில் நோய் தாக்கம்னு சொல்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. நம்ம ஒரு 20 நாளைக்கு ஒரு ஏதோ ஸ்ப்ரே பண்ணால் போதும், சரிங்களா? ஒரு மாதத்துக்கு ஒரு உரம் கொடுத்தா போதும், அது ஒரு நல்ல ஈல்டு கொடுக்குது, சரிங்களா? தேவைப்படுறவங்க வந்து இந்த பிளான்ட் வந்து நம்ம தமிழ்நாடு முழுவதும் கொரியர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது சின்ன ஸ்கேல் கேட்குறவங்களுக்கு, இந்த மாடி தோட்டம் வீட்டு தோட்டம் பண்ணுறவங்களாம் 2-3 கேட்பாங்க. அவங்களுக்கு வந்து ST courier service மூலமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். பெரிய ஸ்கேலில் வந்து விவசாயத்துக்கு தேவை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேட்டூர் பார்சல் சர்வீஸ் மூலமாக வந்து நம்ம தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எப்பயுமே இந்த பிளான்ட் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்கும். தேவைப்படுறவங்க என்னோடய கான்டாக்ட் நம்பரை வந்து நான் அதில் தர்றேன் நான், சரிங்களா? மேக்ஸிமம் ஒரு நாள் இல்லை கொஞ்சம் டிலே ஆனால் வந்து 2 நாளில் வந்து நம்ம தாராளமாக டெலிவரி கொடுக்கலாம். தேவைப்படுறவங்க என்னோடய நம்பருக்கு தொடர்பு கொண்டு எப்போ வேணாலும் வாங்கிக்கலாம். நன்றி.